நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபை எப்படி தோன்றியது? ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரங்கள் என்ன? ஐக்கிய நாடுகள் சபையின் வேலை திட்டங்கள் என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் விரிவாக காண இருக்கிறோம். 1941ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டும் இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சிலும் அட்லாண்டிக் கடலில் ஒரு கப்பலில் ஒன்று கூடி பேசி உலகத்தில் அமைதியை ஏற்படுத்த முடிவு செய்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இது அட்லாண்டிக் ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் 1943 அக்டோபர் 19 முதல் 30 வரை மாஸ்கோவில் ஒரு மாநாடு கூட்டப்பட்டு அதில் அமெரிக்கா, பிரிட்டன், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உலகில் அமைதியை ஏற்படுத்த அனைத்து நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார்கள். அதன் விளைவாகவே 1945இல் நடைபெற்ற சான் பிரான்சிஸ்கோ மாநாடு. இந்த மாநாட்டில் அச்சு நாடுகளின் எதிரிகளான சுமார் 50 நாடுகள் கலந்து கொண்டன. 1944இலேயே டம்பர்டன் ஓக்ஸ் மாளிகையில் கூடிய பிரதிநிதிகள் பாதுகாப்பு நிறுவனத்தை எவ்வகையில் அமைக்க வேண்டுமென தீர்மானித்து இருந்தார்கள். முதலாவதாக அமைதி நிறுவனத்தை ஏற்படுத்தி கொண்டு பின்னர் சமாதான ஒப்பந்தங்களை வரைந்தார்கள். 1945 அக்டோபர் 24ஆம் தேதி ஐக்கிய நாடுகளின் நிறுவனம் ஒன்று நிறுவப்பட்டது. இதற்கென தனி சாசனம் வரையறுக்கப்பட்டது. அந்த நிறுவனத்தின் நோக்கம், அதில் அமைக்கப்பட்ட சபைகள் ஆகியவற்றின் செயல்கள் ஆகியவை பற்றி தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறது. கூட்டு நடவடிக்கைகளின் மூலம் ஆக்கிரமிப்பை ஒடுக்குதல், பன்னாட்டு சட்டங்களின்படி நாடுகளுக்கு இடையே ஏற்படும் தகராறுகளை தீர்த்து உலக அமைதியை ஏற்படுத்துதல், மக்களின் சம உரிமைகளையும் சுய நிர்ணய உரிமைகளையும் மதித்து அனைத்து நாடுகளுக்கு இடையே நல்லுணர்வை வளர்க்க தக்க நேரத்தில் நடவடிக்கை எடுத்தல், பன்னாட்டு பிரச்சனைகளை தீர்க்க பன்னாட்டு ஒத்துழைப்பை பெற்று மனிதர்களின் உரிமைகளையும் அடிப்படை சுதந்திரங்களையும் காப்பாற்றி இன, மொழி அல்லது சமய வேறுபாடுகளை நீக்கி உலக நாடுகளின் சமுதாய, பொருளாதார, பண்பாட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல்.
இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுவனத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் சமமானவர்களாகவே கருதப்படுவார்கள். நல்லுறவு மூலம் அனைத்து நாடுகளும் உரிமைகளை பெற்றார்கள். உறுப்பு நாடுகள் தங்களுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகளை உலக அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் ஆபத்து ஏற்படாத வகையில் சமாதான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. உறுப்பு நாடுகள் எக்காரணம் கொண்டும் பிற நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்ற திட்டமும் உருவாக்கப்பட்டது. சான் பிரான்சிஸ்கோ மாநாட்டில் கூடிய நாடுகள் அனைத்தும் உறுப்பு நாடுகளாக இருக்க அனைவருக்கும் தகுதி உண்டு என்று அறிவித்தது. இருப்பினும் பாதுகாப்பு சபையின் சிபாரிசுடன் பொது சபை அவர்களை ஏற்றுக்கொள்ளும். உறுப்பு நாடுகளின் உரிமைகளை பாதுகாக்க பாதுகாப்பு சபையும் பொது சபையும் உதவி செய்யும். நிறுவனத்தின் கொள்கைகளை மீறி நடக்கும் நாட்டை பாதுகாப்பு சபையின் சிபாரிசுடன் பொது சபை அதனை வெளியேற்றும். ஐநாவில் 6 முக்கிய உறுப்புகளும் மற்றும் பல துணை நிறுவனங்களும் செயல்பட்டன. பொது சபை, பாதுகாப்பு சபை, பொருளாதார சமூக அவை, தர்மகர்த்தா சபை, உலக நீதிமன்றம், செயலகம் என்பன அவைகள் ஆகும். நிறுவனத்தின் செயலில் ஈடுபட உறுப்பு நாடுகளுக்கு உரிமைகள் உண்டு. பொது அவையில் ஐநாவில் உள்ள அனைத்து நாடுகளும் உறுப்பினர்களே. ஒவ்வொரு உறுப்பு நாடும் 5 பிரதிநிதிகளை அவைக்கு அனுப்பலாம். இருப்பினும் அவர்களுக்கு ஒரு ஓட்டு மட்டும்தான் கொடுக்கப்படும். சாசனத்தின் வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு எந்த பிரச்சனையை எந்த உறுப்பு நாடும் விவாதிக்கலாம். இதன் தலைமையிடம் நியூயார்க்கில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை இது கூடும். இருப்பினும் அவசர நிலை ஏற்படும் பொழுது உடனடியாக கூட்டப்படும். முக்கிய நெருக்கடி பிரச்சனை பற்றி முடிவு எடுக்க 2/3 பங்கு ஓட்டு எண்ணிக்கை தேவை. மற்ற பிரச்சனைகளின் பொழுது முடிவெடுக்க சாதாரண பெரும்பான்மை போதும். ஐநாவின் பிற நிறுவனங்கள் மீது பொது அவைக்கு தொடர்பு இருந்தது. முக்கிய நெருக்கடி பிரச்சனை பற்றி முடிவு எடுக்க 2/3 பங்கு ஓட்டு எண்ணிக்கை தேவை. மற்ற பிரச்சனைகளின் பொழுது முடிவெடுக்க சாதாரண பெரும்பான்மை போதும். ஐநாவின் பிற நிறுவனங்கள் மீது பொது அவைக்கு தொடர்பு இருந்தது. ஐநாவின் வரவு செலவு மேற்பார்வையிடப்பட்டது. பிற அவையின் உறுப்பினர்களையும் இந்த சபை தேர்ந்தெடுக்கும். பாதுகாப்பு சபையின் உறுப்பினர்களின் 6 பேர்களையும் பொருளாதார ஐநாவின் பொது செயலாளரையும் இந்த சபை தேர்ந்தெடுக்கும். பிற சபையின் குறிப்புகளை இது பெற்றுக்கொண்டு அவற்றை ஆராயும். பொது செயலாளர் ஒவ்வொரு வருடமும் மன்றத்தின் பணியை பற்றி தனியாக ஒரு அறிக்கையை வெளியிடுவார்.
நிறுவனத்தின் வரவு செலவை விவாதத்திற்கு பிறகு அது ஏற்றுக்கொள்ளும். மேலும் சில துணை நிறுவனங்களை அமைக்க இந்த சபை உதவி புரியும். பொது சபையின் பணிகளை செய்வதற்கென 7 குழுக்கள் பிரிக்கப்படும். ஒவ்வொரு உறுப்பினரும் ஏதாவது ஒரு குழுவில் இருப்பார்கள். அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம், நிதி, சமூக மற்றும் பண்பாடு, தர்மகர்த்தா, நிர்வாகம், நீதி, சிறப்பு அரசியல் குழு என்பன அந்த 7 குழுக்கள். தனி மதிப்பீடு குழு ஒன்றும் உண்டு. அது உறுப்பினர்களின் தகுதி பற்றிய மதிப்பீடு குழு. பாதுகாப்பு சபையின் நிரந்தரமற்ற உறுப்பினர்களையும் பொருளாதார சமூக அவை மற்றும் தர்மகர்த்தா அவை ஆகியவற்றின் உறுப்பினர்களையும் அவை தேர்ந்தெடுக்கும். பன்னாட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகளையும் இந்த அவையே தேர்ந்தெடுக்கும். பொதுவாக ஒவ்வொரு வருடமும் நடக்கும் கூட்டத்தை தவிர்த்து 1947, 1948 மற்றும் 1963 ஆகிய ஆண்டுகளில் பாலஸ்தீனத்தில் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அவசர கூட்டங்கள் 1956 நவம்பரில் மத்திய கிழக்கிலும், அதே மாதம் ஹங்கேரியிலும், 1958 ஆகஸ்டில் லெபனானிலும், 1960 செப்டம்பரில் காங்கோவிலும் இந்த கூட்டங்கள் நடைபெற்றன. கொரியா பிரச்சனை, கிரேக்க பிரச்சனை, சூயஸ் கால்வாய் பிரச்சனை ஆகியவற்றை விவாதிக்கும் உரிமை பாதுகாப்பு சபையிடமிருந்து பொது சபைக்கு மாற்றப்பட்டது. ஏனெனில் பாதுகாப்பு சபையில் இந்த வல்லரசுகளுக்கு தங்களது தள்ளாணை, அதாவது வீட்டோ அதிகாரத்தின் மூலம் திட்டங்களை தள்ளுபடி செய்யும் என்று நினைத்தது. இவ்வாறு பொது அவை அமைதியை கட்டி காக்கும் திறமையை பெற்றுள்ளது. பொதுச்சபை ஓர் உலக சட்டசபை போன்றது. இதில் கொண்டு வரப்படும் பிரச்சனையில் விவாதிக்கப்பட்டு ஓட்டெடுப்பு மூலம் தீர்மானிக்கப்படும். அதற்காக விளம்பரம் செய்வார்கள், விவாதம் செய்வார்கள். பாதுகாப்பு சபையில் 11 உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவற்றில் 4 நாடுகள் நிரந்தர உறுப்பினர்கள், மற்ற நாடுகள் நிரந்தரம் அற்றவர்கள். அதாவது இவர்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3க்கு 2 ஓட்டு வித்தியாசத்தில் பொது சபையால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இது சுழற்சி முறையில் வரும். பிரான்ஸ், ரஷ்யா, பிரிட்டன், சீனா, அமெரிக்கா ஆகியவை நிரந்தர உறுப்பினர்கள். Brazil, Morocco, Norway, Ivory Coast, Bolivia, Czechoslovakia முதலிய 5ம் நிரந்தரமற்ற உறுப்பினர்கள். தற்போது இந்த எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 15ஐ தாண்டிவிட்டது. ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு பிரதிநிதியை அனுப்பலாம். ஓய்வு பெறும் உறுப்பினர்கள் உடனே அடுத்த தேர்தலுக்கு தகுதியற்றவர்களாக மாற்றப்படுவார்கள்.
உறுப்பினர்கள் ஐநாவின் பிற உறுப்பினர் விவாதத்தில் கலந்து கொள்ளலாம், ஆனால் ஓட்டு மட்டும் கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரங்களும் பணிகளும் 19 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அமைதியை ஏற்படுத்த பாதுகாப்பு சபை முழு பொறுப்பை ஏற்று ஆக்கிரமிப்பு செய்யும் நாட்டை அடக்க உரிமை உண்டு. பூசல்களில் ஈடுபட்ட நாடுகளை அழைத்து சாதாரணமாகவோ விசாரணை செய்தோ நாடுகளை நடுவர் மூலமாகவோ நீதி அல்லது மரபு மூலமாகவோ உடன்படிக்கைகள் மூலமாகவோ அமைதியை ஏற்படுத்தலாம். உலகில் ஏற்படும் குழப்பத்தை ஆராய்ந்து அறியும் உரிமை இவர்களுக்கு உண்டு. உலகில் ஏற்படும் குழப்பத்தை அடக்க உறுப்பு நாடுகளின் படை பலத்தை உடனடியாக கேட்டு பெறவும் உரிமை உண்டு. ஆங்கில எழுத்துக்களின் வரிசைப்படி உறுப்பு நாடு ஒவ்வொன்றும் ஒரு மாத காலம் பாதுகாப்பு சபையில் தலைமையை வகிக்கும். சில சமயங்களில் அமைதியான முறையில் பிரச்சனைகளை தீர்க்க பாதுகாப்பு சபை விரும்பினால் பிரச்சனைக்குரிய நாடுகள் வாக்கு அளிக்காமல் வெளிநடப்பு செய்யலாம். இச்சபை தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கும். தேவைப்பட்டால் எந்த இடத்திலும் சந்தித்து கூட்டத்தை கூட்டும். பொது அவையுடன் சேர்ந்து பன்னாட்டு நீதிமன்றம் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும். பொது செயலாளரை நியமிக்கும் பொழுது பாதுகாப்பு சபை பொது சபைக்கு சிபாரிசு செய்யும். பொது சபைக்கு ஒவ்வொரு ஆண்டும் வருடாந்திர கணக்குகளையும் சமர்ப்பிக்கும். பொருளாதார, சமூக, கல்வி, சுகாதார வளர்ச்சிகளை பொது சபையின் உதவியுடன் போற்றி பாதுகாக்கும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் நியூயார்க்கிலும் ஜூலை மாதம் ஜெனீவாவிலும் இருமுறை இந்த சபை கூடும். தேவைப்படும் பொழுது சிறப்பு கூட்டம் நடைபெறும். இதற்கு தனியாக 8 குழுக்கள் இருந்து தனித்தனியே அவர்களுடைய பணிகளை செய்கிறார்கள். போக்குவரத்து செய்தி தொடர்பு குழு, 15 உறுப்பினர்களை கொண்ட புள்ளிவிவர குழு, 15 உறுப்பினர்களை கொண்ட மக்கள் தொகை குழு, 18 உறுப்பினர்களை கொண்ட சமூக வளர்ச்சி குழு, மனித உரிமைகள் பாதுகாப்பு குழு, சிறுபான்மையினரின் பாதுகாப்பு குழு, பெண்கள் நல பாதுகாப்பு குழு, ஐரோப்பா, ஆசியா, தூரக்கிழக்கு நாடுகள், லத்தீன் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு தனி குழுக்கள் நியமிக்கப்பட்டன. பன்னாட்டு சங்கத்தில் நிறுவப்பட்டிருந்த மாண்டேட் முறையை போன்றதே இதுவாகும். சுய ஆட்சி பெறாத நாடுகள் அவை வளர்ச்சி பெறும் வரை வல்லரசுகளின் பொறுப்பில் இருக்கும். அவ்வாறு இருக்கும் உறுப்பு நாடுகளால் நிர்வகிக்கப்படும் நிர்வாகிகளை கொண்டு வளரும் நாடுகளை கண்காணிக்க ஒரு குழு அமைக்கப்பட்டது. இதில் 12 உறுப்பினர்கள் இருப்பார்கள். 3 ஆண்டுகளுக்கு இவர்கள் பொது சபையால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இத்தகைய நாடுகளில் பலவற்றை சுதந்திரம் அடையச் செய்ய இத்தர்மகர்த்தா அவை உதவியது.
பிரிட்டன் கீழிருந்த டோகோலாந்து 1957 மார்ச் 6இலும், கானாவுடனும் பிரெஞ்சின் கீழிருந்த காமரூன்ஸும் கோகோலாந்தும் இத்தாலியின் கீழிருந்த சோமாலியாவும் 1960இல் விடுதலை பெற்றன. 1961 டிசம்பர் 9இல் தங்கானியாவும், 1962 ஜனவரி 1 மேற்கு சோமாவும் விடுதலை பெற்றன. 1962 ஜூலை 1இல் ருவாண்டா ஆகியவை விடுதலை பெற்றன. இந்த சபையின் கீழ் இருக்கும் நாடுகளின் குறைகளை கேட்டு இப்பகுதிகளை நேரில் பார்க்க சென்று வரவும் அவற்றை விசாரிக்கவும் உரிமை உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் கூட்டம் கூடும். இதில் ஓட்டெடுப்பு மூலம் முடிவு செய்யப்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் ஒரு தலைவரும் துணைத் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பாதுகாப்பு சபையின் சிபாரிசின் பெயரில் பொது அவை தகுந்த தகுதி உள்ளவர்களை நீதிபதிகளாக தேர்ந்தெடுப்பார்கள். அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவராகவும் இருக்கலாம். அவர்கள் 15 நீதிபதிகளாக இருப்பார்கள். அவர்கள் ஒரே நாட்டை சார்ந்த இருவர் இருக்க முடியாது. நீதிபதிகளின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் ஆகும். அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கவும் தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். நீதிமன்றத்தின் தலைவரையும் துணைத் தலைவரையும் 9 ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கும் 15 பேர்களும் இருப்பார்கள். 9 பேர்கள் இருப்பினும் விசாரணை செய்யப்படும். ஒரே வழக்கை 3 அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிபதிகள் விசாரணை செய்வார்கள். ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழி இதன் அலுவலக மொழியாக இருக்கும். விசாரணைக்கு உட்படுவோர் விரும்பினால் வேறு மொழியும் கையாளப்படும். ஓட்டுக்கள் சம அளவு இருப்பின் தலைவர் தன் ஓட்டை பயன்படுத்தி இறுதி முடிவு எடுக்கலாம். இதன் தலைமையிடம் ஹேக். தேவைப்பட்டால் வேறு நாட்டிலும் நீதிமன்றத்தை கூட்டலாம். 1946இல் அக்டோபர் 22 பிரிட்டிஷ் போர் கப்பல்கள் அல்பேனியா கடற்கரை பகுதியில் நாசப்படுத்தப்பட்டன. அவற்றுக்கான நஷ்ட ஈட்டை தர வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் கூறி $843,947 பிரிட்டனுக்கு கொடுக்கும்படி அல்பேனியாவிற்கு உத்தரவு பிறப்பித்தது. பாரசீக எண்ணெய் தொழிற்சாலை தேசிய பலப்படுத்தப்பட்ட தன் தொடர்பை பிரிட்டனுக்கும் ஈரானுக்கும் இடையே பூசல் ஏற்பட்டது. அதனையும் இந்த நீதிமன்றம் தீர்த்து வைத்தது. 1960 போர்ச்சுகல் இந்திய பிரச்சனை மற்றும் 1942 தென்மேற்கு ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் பிரச்சனையை தீர்த்து வைத்தது ஐநா சபை. அன்றாட பணிகளை செய்து வரும் இதன் பொது செயலாளர் பாதுகாப்பு சபையின் பரிந்துரையின் பெயரில் பொது அவையால் தேர்ந்தெடுக்கப்படுவார். இதில் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிகிறார்கள். இவர்கள் ஐநா சம்பந்தப்பட்ட அவைகளின் வழக்குகளையும் முடிவுகளையும் அவற்றை பற்றிய செய்திகளையும் உடனுக்குடன் தெரிவிப்பதோடு அவைகளின் வரவு செலவு கணக்குகளையும் சரிபார்த்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் முதல் பொது செயலாளராக டர்கேவ் லீ என்பவர் பொறுப்பேற்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கின்ற பிற நிறுவனங்களை பற்றியும் ஐக்கிய நாடுகள் சபையின் மற்ற பணிகளை பற்றியும் மீண்டும் இன்னொரு பதிவில் தொடர்வோம் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.